ஊரக வளர்ச்சித்துறை
ஊரக வளர்ச்சித்துறை
தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம்.
தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம்.
தொழிலாளர் சங்க ஆர்ப்பாட்டம்.
தொழிலாளர் சங்க ஆர்ப்பாட்டம்.
ஏஐடிசி ஆர்ப்பாட்டம்.
ஏஐடிசி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையே.
தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையே.
தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையே.
தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையே.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தை
ஏற்றுக்கொண்ட கோட்டாகத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தை
ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தை
அரசாணையாக வெளியீடு.
அரசாணையாக வெளியீடு.
அரசாணையாக வெளியீடு.
அரசாணையாக வெளியீடு.
ஒன் ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாம் தேதி.
ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி.
ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி.
ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி.
ஏஐடிசி தலைமையிலே
ஏஐடிசி தலைமையிலே
ஊரக வளர்ச்சி துறையிலே
ஊரக வளர்ச்சி துறையிலே
தலைமை செயலாளரிடம்
தலைமை செயலாளரிடம்
நடத்திய பேச்சுவார்த்தையில்
நடத்திய பேச்சுவார்த்தையில்
நடத்திய பேச்சுவார்த்தையில்
நடத்திய பேச்சுவார்த்தையில்
தூய்மை பாரத இயக்கத்தில்
தூய்மை பாரத இயக்கத்தில்
வட்டார ஒருங்கிணைப்பாளர்
வட்டார ஒருங்கிணைப்பாளர்
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள்
தூய்மை பாரத இயக்கத்தின்
தூய்மை பாரத இயக்கத்தின்
வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள்
வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள்
சுகாதார ஊக்குநர்கள்.
சுகாதார ஊக்குநர்.